அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். ரெண்டுமே முக்கியமான விஷயம் தான். எதை ஃபர்ஸ்ட் பேசுறதுன்னு கூட தெரியல, பட் ஒன்று ஒன்றா பேசிடுவோம். இந்தியாவில் மொத்தம் 28 ஸ்டேட்டு, 8 யூனியன் டெரிட்டரி இருக்குது. பட் அங்கே அவங்களுக்குலாம் இல்லாத ஒரு புகழ், ஒரு பெருமை தமிழ்நாட்டுக்கு இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து விஞ்ஞான ரீதியான ஊழல் வந்து அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறது தான். இங்கே ஏடிஎம்கே ஆட்சியிலையும் ஊழல் நடக்கும், டிஎம்கே ஆட்சியிலையும் ஊழல் நடக்கும். பட் டிஎம்கே ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் அப்படிங்கிறது ரொம்ப விஞ்ஞான ரீதியாக இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. அரசியல்வாதிகள் வந்து ரொம்ப டெக்னாலஜிலாம் பயன்படுத்தி மாட்டாத மாதிரி அந்த ஊழல் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னா, தப்பு நடந்திருக்கு அப்படின்னு தெரியும், ஆனால் அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறத நடத்துவாங்க. கடந்த காலங்களில் அதை பண்ணியிருக்காங்க. பட் இப்போ அதை விட அடுத்த லெவல் ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கிடைக்கும்ல. ஸோ அதை மாதிரி ஒரு ஊழல் அப்படிங்கிறத இப்போ நடத்தியிருக்காங்க. இது எதில் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இப்போ லாஸ்ட் ஒரு 3 டேஸாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ed raid அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குல்ல. ஸோ அதில் இவங்க இந்த அளவுக்கு விஞ்ஞான ரீதியாக அந்த ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இடி அதிகாரிகளே பார்த்துட்டு எப்படிப்பா இப்படிலாம் செய்கிறாங்க, இவங்க அரசியல்வாதியா இல்லை ஐஐடியில் படிச்சுட்டு வந்த ஸ்டூடெண்டா அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மார்ச் 6, 7, 8 3 நாளாக தமிழ்நாடு முழுக்க tasmac தலைமை அலுவலகம் உட்பட 25 இடங்கள்ல யாரெல்லாம் டாஸ்மாக்கு வந்து மதுபான ஆலையிலேருந்து மதுபானம் தயாரித்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுடைய அலுவலகத்துலலாம் அந்த அவங்களுடைய அலுவலகம், தயாரிப்பு நிறுவனம் எல்லா இடத்தையுமே அந்த ரைடு அப்படிங்கிறது அமலாக்கத்துறை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஜெகத் ரட்சகன், ஜெயமுருகன், வாசுதேவன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய பல இடங்கள்னு சொல்லிட்டு அந்த ரைடு அப்படிங்கிறது 3 நாளா இரவு பகல் பார்க்காம ரொம்ப பரபரப்பா நடந்துட்டு இருந்தது. அந்த நியூஸை வந்து நம்ம நேத்தியே வந்து ஒரு வீடியோல பேசியிருந்தோம். பட் அதுல வெளிவராத ஒரு செய்தி, அந்த ரைடு அப்படிங்கிறது இப்போ முடிஞ்சிருச்சு 3 நாளா. பட் அதுல வெளிவராத செய்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, சிவா டிஸ்டிலரிஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை பத்தி தான். இவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணாரி அம்மன் குரூப் ஆஃப் கம்பெனி அப்படிங்கிறத நீங்கள் திருப்பூர், கோயம்புத்தூர் பக்கம் போயிருந்தீங்கன்னாவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு நிறுவனம் தான் அவங்க. அவங்களோட பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் தான். டெக்ஸ்டைலில் தான் அவங்க ஆரம்ப காலம். பட் அதுக்கப்புறம் காலேஜ் தொடங்குறாங்க, அதுக்கப்புறம் லிக்கர் ஃபேக்டரி தொடங்குறாங்க. ஸோ அப்படி தொடங்கப்பட்ட ஒரு ஃபேக்டரி தான் சிவா டிஸ்டிலரிஸ். 1983 தொடங்குறாங்க. வழக்கமாக தொடங்குனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இதை மாதிரி டாஸ்மாக்கு வந்து அப்போ ஒயின் ஷாப்பாக இருந்தது பிரச்சனை கிடையாது. tasmac அப்படின்னு மாற்றப்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து இத்தனை இவ்வளவு வந்து நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம், இவ்வளவு மதுபான பாட்டில்கள் நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் டிஎம்கே வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜெகத் ரட்சகனும் ஜெயமுருகனும் அவங்க வந்து அதிகமான ப்ரொடக்ஷனை வந்து டாஸ்மாக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுல தான் இங்கே ஊழல் அப்படிங்கிறது பெருசாக ஆரம்பிச்சுது அப்படிங்கிறத நான் நேத்தி வீடியோவிலே சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவா டிஸ்டிலரிஸ்ல இருந்து tasmac நிறுவனம் வந்து பெரிய அளவில் அந்த அவங்களுடைய மதுபான பாட்டில்களை வாங்கல. ஸோ அப்போனா ஊழல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஜெயத்ரட்சகனுடைய accord டிஸ்டிலரிஸ்ட இருந்து நிறைய அவங்க வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து கமிஷனும் வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் நேற்று நம்ம வச்ச ஒரு பெரிய குற்றச்சாட்டு. பட் இந்த சிவா டிஸ்டிலரிஸ்ட இருந்து அவங்க வந்து பெரிய அளவுலலாம் tasmac நிறுவனம் வந்து எங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு வாங்கல. பட் ஆனா எதை மாதிரியான ஒரு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா, இந்த tasmac வந்து சிவா இந்த நிறுவனத்திட்ட வந்து அதிகமாக வாங்கல இல்லை. ஸோ அப்போ இந்த சிவா நிறுவனம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபாரினை வந்து அதிகமாக வந்து மைண்டில் வச்சு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்தியா மேடு ஃபாரின் லிக்கரை வந்து இவங்க தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி டாஸ்மார்க்குக்கும் சிவா டிஸ்டிலரிஸ்க்கும் பெருசாக தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களை வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சுது. இடியும் அப்படி தான் இருந்தாங்க. அதனால தான் இவங்க வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணப்படலை. பட் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இவங்க வந்து டாஸ்மாக்குக்கு வந்து அதிகமாக மதுபான பாட்டில் சப்ளை பண்ணல, அதெல்லாம் நடக்கல. பட் அதை தாண்டி பல விஷயங்கள் இல்லீகலாக செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, டாஸ்மார்க் நிறுவனம் வந்து மற்ற கம்பெனிகிட்ட இருந்து நிறைய பாட்டில் அப்படிங்கிறத வாங்குவாங்க. அந்த பாட்டில டாக்ஸ் எதுவும் இல்லாமல் சில ரிலாக்ஸேஷன்லாம் கொடுத்து இவங்களுக்கு இந்த சிவா டிஸ்டிலரிஸுக்கு வித்துருக்காங்க. ஸோ இந்த சிவா டிஸ்டிலரிஸ் வந்து tasmac அந்த துறை இருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட அதை கவர்மெண்ட் தான் சொல்லணும். ஏன்னா tasmac அப்படிங்கிறது கவர்மெண்டோட ஒரு அங்கம். ஸோ அவங்கள்ட்ட இருந்து இந்த சிவா டிஸ்டிலரிஸ் வந்து அந்த பாட்டில் அப்படிங்கிறத வாங்கியிருக்காங்க. இது எதுவுமே சிஸ்டமேட்டிக்காக நடக்கல, அதாவது கவர்மெண்ட்டுக்கு புறம்பா நடந்திருக்கு. அதை செஞ்சதை பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்டே தான் செஞ்சிருக்கு. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து கவர்மெண்ட் வந்து வேற ஒரு நிறுவனத்திட்ட இருந்து அந்த பாட்டில் அப்படிங்கிறத வாங்கி சிவா டிஸ்டிலரிஸ்க்கு வந்து இல்லீகலாக கொடுக்குறாங்க. அதுக்கு சிவா டிஸ்டிலரிஸ் வந்து ஒரு அமௌண்ட் பெரிய தொகை அப்படிங்கிறத கொடுத்துட்றாங்க. tasmac நிறுவனம் அந்த துறை இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி நடுவில் நின்றுக்கிட்டு நான் இவங்கள்ட்டேருந்து இதை மாதிரி கொஞ்சம் விலைக்கு வாங்கி எந்த ஒரு டாக்ஸும் இல்லாமல் உனக்கு தரேன், நீ எனக்கு ஒரு கமிஷன் கொடுத்துரு அப்படின்னு இந்த பக்கமும் ஒரு கமிஷனு, இங்கேருந்து வாங்குறாங்கல்ல இவங்க கிட்டயும் ஒரு கமிஷன் அப்படின்னு ரெண்டு பக்கமும் கமிஷன் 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 அப்படின்னு tasmac துறையில் இருக்கக்கூடிய அந்த துறையே அப்படிதான் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதை மாதிரி நிறைய பல லட்சம், அது எவ்வளவு அப்படின்னு இன்னும் இடி சைட்லேருந்து தெளிவாக சொல்லப்படல. ஆனால் பல்லாயிரம் கோடி வந்து இதை மாதிரி சிவா டிஸ்டிலரிஸ் வந்து சம்பாதிச்சிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட்டை ஏமாத்தி அப்படின்னு சொல்றாங்க, பட் கவர்மெண்டே தானே இங்கே செஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம கவர்மெண்ட்டை ஏமாத்தி அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டும் சேர்ந்து சிவா டிஸ்டிலரிஸ் கூட வந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை இடி வந்து இப்போ 3 நாளா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய சிவா டிஸ்டிலரிஸ் அந்த இடத்த வந்து இவங்க ஆய்வு நடத்தி இடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இடி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அதுக்கான ஆதாரம், இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா tasmac கிட்ட இருந்து இதை மாதிரி வாங்குறாங்க. ஏன்னா 100 பாட்டில் 200 பாட்டில் கிடையாதுல்ல, ஒரு நாளைக்கு பல லட்சம் பாட்டில் அப்படிங்கிறது வாங்கப்படுது, அவங்க திரும்ப எக்ஸ்போர்ட் பண்றாங்க, இந்த விஷயம்லாம் நடக்குது இல்ல. ஸோ இதெல்லாம் ஒரு டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும்ல. ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து எவ்வளவு வாங்குறோம் என்ன பண்றோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு கணக்கு இருக்கணும்ல. ஸோ அதுக்காக இது வந்து என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனையா வரும். ஏன்னா கவர்மெண்ட் மாறுச்சுன்னா கூட அடுத்த கவர்மெண்ட் வந்தா கூட பிரச்சனையா வரும் அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்ப டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு லாக்கர் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணி இது சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து எவ்வளவு வாங்குறோம், அதாவது ஸ்டாலின் அரசுக்கிட்டேருந்து நாங்கள் எவ்வளவு வாங்குறோம், எப்படி வாங்குறோம், எப்படி ஏமாத்தி வாங்குறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு ரொம்ப டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு லாக்கருக்குள்ள அதை எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இடி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கேட்கறதுக்கே ரொம்ப ஷாக்கா இருந்தது, எப்படிப்பா இப்படிலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இவங்களை கேட்டால் யாரும் சொல்ல போறது கிடையாது இல்ல, இதை எப்படி ஓப்பன் பண்றது என்ன பண்றது அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு அந்த ஓனர் சொல்லுவார். இது அவன் தான் செஞ்சான் அப்படின்னு யாராவது ஒரு சின்ன பையனை கை காட்டி விடுவார். அவனை கூப்பிட்டு கேட்டால் இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவான். அதுதான் நடக்கும். யாருமே வந்து இதை எப்படி பண்றது, இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத சொல்ல போறது கிடையாது. அந்த லாக்கரை ஓப்பன் பண்ணி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ண போறதும் கிடையாது. ஸோ இடி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஐஐடிலேருந்து பசங்களை கூப்பிடுங்க, இங்க இவங்கள்ட்ட யார்கிட்ட கேட்டாலும் இவங்க பதில் சொல்ல போறது கிடையாது. ஸோ ஐஐடிலேருந்து பசங்களை கூப்பிட்டு இதை வந்து ஓப்பன் பண்றதுக்கான வேலையை பாருங்க. அதுக்கப்புறம் இது உள்ள என்னென்ன ப்ராசஸ்லாம் நடந்திருக்கு, எப்படிலாம் டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கு, எதை மாதிரிலாம் இங்க வந்து கவர்மெண்ட்டை ஏமாத்தி, அதாவது இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை கிடையாது, மொத்த கவர்மெண்ட் மக்களை ஏமாத்தி அப்படின்னு சொல்லலாம். மக்களை ஏமாத்தி மக்களுடைய வரி பணத்தை இந்த கவர்மெண்ட்டும் இந்த சிவா டிஸ்டிலரிஸும் ஏமாத்தி தின்னுட்டு இருந்திருக்காங்க, மக்களை ஏமாத்தி அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ப்ராசஸ்ல தான் இப்போ இடி வந்து முழுசா இறங்கியிருக்காங்க. 3 நாள் அவங்க நடத்தின அந்த ரைடு அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க முடிஞ்சிருச்சு. 25 இடத்துக்கு மேல வந்து அந்த ரைடு அப்படிங்கிறது நடந்தது. செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய பல இடங்கள்ல யாரெல்லாம் செந்தில் பாலாஜிட்ட பேசினாங்களோ, ஃபோன் பண்ணாங்களோ எல்லாரையுமே பிடிச்சி ரைடு அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்தையுமே தலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கனெக்டிங் பாயிண்ட் அப்படின்னு ஒரு நபர் இருக்கணும்ல. ஏன்னா எல்லாரும் இவங்க எல்லாம் அங்கங்க பிச்சு உதறின மாதிரி தனித்தனியா இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒரு கேஷை கொடுக்குறாங்க அப்படின்னா ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து தலைமைக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. பட் யாருக்கிட்டயோ போய் மேலே போய் சேரணும்ல. ஸோ அந்த கனெக்டிங் பாயிண்டா இவ்வளவு விஷயத்திலையும் நேத்தியே சொன்ன பல லட்சம் கோடி இதுல ஊழல் நடந்திருக்கு, அது எப்படி நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் இதுல இப்போ இந்த புது விஷயமும் வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி அந்த அமௌண்ட் எல்லாம் அள்ளி கொண்டு போய் தலைமைக்கு கொடுத்த ஒரு நபராக தான் செந்தில் பாலாஜி இருக்காரு. ஸோ அதனால தான் இப்போ இந்த விஷயத்துல செந்தில் பாலாஜி வந்து பெரிய அளவில் டார்கெட் பண்ணப்படுறாரு. ஏன் செந்தில் பாலாஜி இருக்காரு அப்படின்னா அவர் தான் மதுபானத்துறையோட அமைச்சர். ஸோ அவரை மதுபானத்துறையோட அமைச்சர் ஆக்குனது இதுக்காக திட்டமிட்டு தான் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த விஷயம்லாம் நடக்கிறப்ப நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்போ இடி வந்து பல ஆவணங்களை இப்போ தலைமை tasmac தலைமை அலுவலகத்தில் இருந்தே பல முக்கிய ஆவணங்களை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகுது. அது இல்லாம இந்த விஷயம், இந்த லாக்கர் ஓப்பன் ஆச்சுன்னா அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு ஏமாத்திருக்காங்க, கவர்மெண்ட்டும் சேர்ந்து சிவா டிஸ்டிலரிஸும் சேர்ந்து மக்களை எவ்வளவு ஏமாத்திருக்காங்க, எவ்வளவு முட்டாளாக்கியிருக்காங்க, இந்த சிஸ்டத்தையே கிட்டத்தட்ட இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்குல்ல, அந்த சிஸ்டத்தையே ஏமாத்தி ஒரு கவர்மெண்டே வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் கண்டிப்பா இடி வந்து அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பெரிய விஷயங்களை வந்து இவங்க கவர்மெண்ட் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் சொன்னேன்ல, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த வழக்கில் வந்து குற்றவாளி ஞானசேகரன் இருக்கான்ல, அவன் மட்டும்தான் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருந்தான். நமக்கு தெரியும். அவனை தாண்டி கைது நடவடிக்கை அப்படிங்கிறது இது வரைக்கும் நடக்காமலே இருந்தது. யாரையாவது கைது பண்ணுவாங்க அப்படி இப்படின்லாம் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம், எதுவுமே நடக்காம இருந்தது. பட் இப்போ பொள்ளாச்சி முரளி அப்படிங்கிற நபரை வந்து எஸ்ஐடி, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இருக்காங்கல்ல, அவங்க கைது பண்ணியிருக்காங்க. என்னத்துக்காக கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவன் இந்த ஞானசேகரன் கூட டச்சில் இருந்திருக்கான். அதை தாண்டி இந்த ஞானசேகரன் வந்து நகையெல்லாம் 2022லேருந்து 24 வரைக்கும் பள்ளிக்கரணை பகுதியில் 7 இடங்கள்ல வந்து 200 பவுன் திருடி இருக்கான் அப்படின்னு நான் ஆல்ரெடி நியூஸ் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பவுனெல்லாம் வாங்கி விற்கிறது, ஒரு சேட்டுக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது, இல்லை அடகு கடையில் வந்து விற்று தர்றது, ஸோ இதை மாதிரி வேலையெல்லாம் இந்த பொள்ளாச்சி முரளி அப்படிங்கிறவன் செஞ்சிருக்கான். அதை தாண்டி கோயம்புத்தூர்ல அவன் மேலேயே இந்த 2022-23 காலகட்டத்தில் 2 முறை வந்து திருட்டு வழக்கு போடப்பட்டு அவன் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கான். ஸோ அவனை இந்த எஸ்ஐடி டீம் வந்து இப்போ விசாரணைக்கு எடுத்து ஞானசேகரன் கூட அந்த விசாரணை அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இந்த ஞானசேகரன் வந்து சில கடையில போயிட்டு இந்த திருடின அந்த கோல்டெல்லாம் வித்திருப்பான்ல, ஸோ யார்கிட்ட வித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில பேரையும் வந்து எஸ்ஐடி வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்டையும் இந்த விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த திருட்டு கேஸ் சம்பந்தமா இவன் எங்க திருடினா, யாரெல்லாம் தொடர்புல இருக்கான், இருந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ எஸ்ஐடி வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த திருட்டு கேஸ் வந்து ஒரு அளவுக்கு டெவலப் ஆகி போயிட்டு தான் இருக்கு. அடுத்தடுத்து வந்து இவங்களெல்லாம் விசாரிக்கிறப்போ இந்த பொள்ளாச்சி முரளியை வந்து சரியா விசாரிச்சாவே நிறைய விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவனை விசாரிச்சாங்க அப்படின்னா எஸ்ஐடி வந்து இந்த திருட்டு கேஸ் சம்பந்தமா நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. பட் அந்த மாணவி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குல்ல, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை நோக்கி எஸ்ஐடி வந்து என்ன டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஆனா இந்த பொள்ளாச்சி முரளி இருக்கான்ல, அவன் வந்து கண்டிப்பா இந்த திருட்டுக்கு மட்டும் ஞானசேகரனுக்கு உதவி பண்ணவனா இருக்க மாட்டான் அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு பார்த்தாவே தெரியும். ரொம்ப நாளா ரெண்டு பேரும் பெரிய டீலிங்ல இருந்திருக்கானுங்க. அப்படிங்கிறப்போ அவனை பிடிச்சி நாலு விசாரணை விசாரிச்சாவே யாரெல்லாம் ஞானசேகரன் கூட தொடர்புல இருந்தாங்க, இதுக்கு முன்னாடி அந்த காலேஜில் இவனால எத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டாங்க, நம்ம ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதி யார் அப்படிங்கிற விஷயம்லாம் எஸ்ஐடி வெளியில கொண்டு வந்துடலாம் இந்த முரளியை வந்து சரியா விசாரிச்சாங்க அப்படின்னா. பட் என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல. பட் அதுக்கு மத்தியில என்ன ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த கேஸை வந்து எஸ்ஐடி விசாரணை பண்றதுங்கிறது சரி கிடையாது, சிபிஐக்கு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தமும் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ சிபிஐக்கு இந்த கேஸ் போச்சு அப்படின்னா அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கு இந்த எஸ்ஐடி வந்து வழி விடுறாங்களா, இங்கே சரியாக எங்களால் விசாரிக்க முடியல, காவல்துறை அழுத்தம் கொடுக்குறாங்க, ஸோ சிபிஐக்கு இந்த கேஸை மாத்திருங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா போதும், ஒட்டு மொத்தமாக இந்த கேஸில் இருக்கக்கூடிய சார் யார்லேருந்து அரசியல்வாதி யார் அப்படிங்கிற விஷயம் வரைக்கும் தெரிய வந்துடும். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.